ஓம் முருகா போற்றி போற்றி. சில விஷயங்களை அவசரமா உன்கிட்ட சொல்றதுக்காகவே உன் முருகன் உன் கண் முன்னாடி பட்டிருக்கிறேன். இன்னைக்கு இரவுக்குள்ள ஏதாவது ஒரு ரூபத்துல நிச்சயமா நான் உனக்கு வழிகாட்டுவேன். அந்த அவசர செய்தியும் உனக்கு நான் நிச்சயமா தருவேன். உன்னுடைய அப்பா முருகானானையனா உன்னை சில பிரச்சனைகள்ல இருந்து காப்பாத்தி உன்னை தேடி வரப்போறேன். நான் எப்படி வரப்போறேன், எப்படி வரப்போறேன், எப்படி உனக்கு உதவி கிடைக்க போகுதுன்னு எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சொல்றேன். அதனால என் செல்ல பிள்ளையே, இந்த பதிவினை முழுவதுமா கேளு. முழுசுமா கேட்டு நீ பயன்படணும். உன்னுடைய பக்கத்துல இருக்கிறவங்கள எல்லாத்தையும் நல்லவங்க அப்படின்னு நம்பி நம்பி பல விஷயங்களை இழந்திருக்கிற. நான் சொல்றது உண்மைதானே? உண்மை அப்படின்னா ஆம் முருகா, ஆம், நான் கண்டிப்பா நிறையா இடத்துல இழந்திருக்கிறேன் அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீ என் வாழ்க்கையில என்ன செஞ்ச, நீ என்ன இப்படி செய்யற, நீ ஏன் இப்படி சின்ன ஆளா பெரிய ஆளா அப்படின்னு தகாத வார்த்தைகள்லாம் இழிவா பேசி உன்னை இப்போ வாழ்க்கையிலிருந்து நிரந்தரமா நீ வேண்டாம் அப்படின்னு உன்னை துஷ்டமா தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அதனால என் செல்ல பிள்ளையே, சூழ்ச்சி வலையில மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு தெரியாதது கூட ஏன் இப்படி நல்லவளா இருந்தாங்க, ஏன் இப்படி மாறிட்டாங்க, எனக்கு ஏன் இப்படி கொடுமை நடக்குது அப்படின்னு குழம்பிக்கிட்டு இருக்கிற. என் தங்க பிள்ளையே, புலம்பாத. ஏன்னா உன்னுடைய வாழ்க்கையில நான் வந்துட்டேன். அன்றைய தினத்திலிருந்தே கெட்ட விஷயங்கள் உன்கிட்ட இருந்து விலகும். கெட்ட விஷயங்கள் உன்னை ஏமாத்துறது, பணத்துக்காக உன் மேல பாசம் காமிக்கிறது, இப்படி பல விஷயங்கள் உன்கிட்ட இருந்தா நிச்சயமா அதை நான் உன்னை விட்டு விலக வைப்பேன். உன்னை இப்போ இப்போ பல சோதனைகளும் பல வேதனைகளும் நடந்துகிட்டு இருக்க இந்த காலம் இது. இந்த சோதனைகளும் வேதனைகளும் உன்னை கஷ்டப்படுத்துறதுக்காகவோ புண்படுத்துறதுக்காகவோ கிடையாது. இதை இந்த பதிவின் மூலமா நீ புரிஞ்சுக்கோ. எனக்கு நடக்கல, எனக்கு கிடைக்கல, இன்னும் நடக்குது. உண்மையா இருந்தது ஒரு குத்தமா? பொய்யா இருந்தவங்க எல்லாம் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறாங்களே, நான் உண்மையா தானே இருந்தேன், அப்புறம் ஏன் எனக்கு இவ்வளவு குத்தல்? ஒருத்தர் மேல தானே அன்பு வச்சேன். பலதரப்பட்ட பல விஷயங்கள், கெடுதல், பொறாமை, கெட்ட எண்ணங்கள், இப்படி அனைவரும் அனைத்தையும் செய்யறாங்க. ஆனா எனக்கு நான் எதையுமே செஞ்சுக்கிடாம மத்தவங்க சந்தோஷமா வாழணும், மத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு தானே பல விஷயங்கள் செஞ்சேன். ஆனா எனக்கு ஏன் இப்பேற்பட்ட சோதனை காலங்கள்? இப்படி என்னுடைய தங்க பிள்ளை மனம் குமுறி தனிமையில தலையணைய கட்டிக்கிட்டு அழுகுது. என் செல்ல பிள்ளையே, நீ அழக்கூடாது. இப்போ நான் உன்கிட்ட பேசுறதுக்கு சில காரண காரியங்கள் இருக்குது. என்னன்னு தெரியுமா? சில விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில நீ இழந்தாதான் பல விஷயங்களை நீ பெற முடியும். இதுதான் எடுத்துக்காட்டு. அதனால கெட்ட விஷயத்த இழந்துறதுக்காக நீ கண்ணீர் வடிச்சா இந்த முருகனால எப்படி பொறுத்துக்கிட முடியும்?
உன்கிட்ட இருக்கிறது கெட்ட விஷயம், உனக்கு துரோகம் தரக்கூடிய விஷயம், பொய்யான விஷயம்னு தானே அதை உன்கிட்ட இருந்து விலகி வச்சேன். ஆனா அதை நீ புரிஞ்சுக்கிடாம, என் முருகா என்னை ஏன் வாழ்க்கையில கெட்ட விஷயங்கள்ல இருந்து ஏன் விலக்கி வச்சீங்கன்னு அழுதா நான் என்ன செய்யறது? ஒரு நாட்களும் நீ வடிக்கக்கூடிய கண்ணீரும் வேதனையும் இந்த முருகனால பொறுத்துக்கிட முடியல. உன்னுடைய வாழ்க்கையில நீ சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த வாரம் உன் முருகன் கெட்ட மனிதரை விலக்கி வச்சேன். ஆனா என் வாழ்க்கையில இப்படியெல்லாம் நடக்குதே, இந்த விஷயம் எல்லாம் நடக்கலையே அப்படின்னு நீ அழுதா இந்த முருகன் பொறுத்துக்கிட முடியல. அழாத. இந்த முருகன் நீ அழுதா என்னால தாங்கிக்கிடவே முடியாது. நீ அழக்கூடாது. வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தான் சில துஷ்ட மனிதரை நான் உன்கிட்ட இருந்து விலக்கி வச்சிருக்கிறேன். ஒவ்வொரு நாட்களும் இந்த மனுஷங்க என்கிட்ட வரமாட்டாங்களா, இந்த மனுஷங்க என்கிட்ட பேச மாட்டாங்களா, இந்த ஏன் இந்த மனுஷங்க எல்லாம் என்கிட்ட முறையா நடந்துக்க மாட்டாங்களான்னு நீ அழுதுகிட்டு இருக்கிற. என் செல்ல பிள்ளையே, நீ அழ வேண்டாம். எப்போ எந்த மனிதர் உன் வாழ்க்கையில வரணும், எந்த விஷயம் உனக்கு கிடைக்கணும், எந்த விஷயம் உனக்கு நடக்கணும் அப்படின்னு அனைத்தையும் இந்த முருகன் சொல்றேன், புரிஞ்சுக்கோ. மற்றவங்க வாழ்க்கைக்காக உன்னுடைய வாழ்க்கையில எனக்கு நீ தயாரா இருந்தா நான் என்ன செய்யறது? என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையில ஒவ்வொரு நாட்களும் உனக்கு மன வலிகளை அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. மன வலிகள் அதிகரிக்கிறதுனால இந்த முருகன் சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட முடியுது. ஒவ்வொரு நாட்களும் உன் மன வலியை நான் போக்குறேன். எப்பயுமே தனியா இருக்கிறேன் அப்படின்னு பயப்படாத. தனிமையில நீ இருந்தா இந்த முருகன் உன் கூடவே தான் இருக்கிறேன்னு முழுமையா நம்பு. நீ தனிமையில இருக்கிற, உதவி செய்ய எனக்கு எவரும் இல்லை, உதவி செய்ய எனக்கு யாருமே இல்லைன்னு போராடிக்கிட்டு மனசுக்குள்ளே புலம்பிக்கிட்டே இருக்கிற. உன்னுடைய உதவிக்காக உனக்கு உறுதுணையா என்னைக்கும் இந்த முருகன் இருப்பேன், என்னைக்கும் இருப்பேன். இன்னைக்கு நிச்சயமா ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து உனக்கு நான் உதவி செய்வேன். இன்னைக்கு இரவுக்குள்ள ஒரு நற்செய்தி உனக்கு நிச்சயமா உண்டு, நம்பு. யாமிருக்க பயமேன். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.